வணக்கம்.
வணக்கம்.
இது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்தி.
உங்களோடு இணைந்து கொள்ளும் நாம்
ரியாஸ் ஹாரிஸ்,
அனிஸ்தா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னர் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
இலங்கையும் ஜப்பானும் இருதரப்பு கடன் மறுசீரமைப்புக்கான பரிமாற்ற ஆவணத்தில் கைச்சாத்து. அரகலவின் போது வீடுகள் சேதமடைந்ததாக கூறி கடந்த அரசாங்கத்தில் இருந்த சிலர் வியற்புறவிலும் வீடுகளை பெற்றுள்ளனர். பாராளுமன்றத்தில் மற்றொரு பட்டியல். ரணிலின் அல் ஜசீரா நேர்காணலுக்கு அமைச்சர் பிமல் பதில். போராட்ட காலத்தில் ரணிலின் வீட்டுக்கு அருகில் நியூஸ் ஃபர்ஸ்ட் ஊடகவியலாளர்கள் மீது தாக்குதல் மேற்கொண்டவர்களுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மனுவை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள உயர் நீதிமன்றம் தீர்மானம். 8 சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகளுக்கு இடமாற்றம். கிளிநொச்சி பரந்தன் ரசாயன வலயம் மீண்டும் கட்டியெழுப்பப்படும். அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி உறுதி. அவிசாவலை ரத்தினபுரி வரையான ரயில் மார்க்கத்தை விஸ்தரிப்பதற்கு திட்டம். அமைச்சர் பிமல் தெரிவிப்பு.
இலங்கை மற்றும் ஜப்பான் இருதரப்பு கடன் மறுசீரமைப்புக்கான பரிமாற்ற ஆவணத்தில் இன்று கைச்சாத்திடப்பட்டது. உடன்படிக்கை கைச்சாத்திடல் மற்றும் ஆவண பரிமாற்றம் நிதியமைச்சில் இன்று நடைபெற்றது.
இலங்கை சார்பில் நிதியமைச்சின் செயலாளர் மஹிந்த சிறிவர்தன, ஜப்பான் சார்பில் இலங்கைக்கான ஜப்பான் தூதுவர் அக்கியோ இசோமாட்டா ஆகியோர் இருதரப்பு கடன் மறுசீரமைப்பு பரிமாற்ற ஆவணங்களில் கைச்சாத்திட்டனர். அத்துடன் ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு முகவர் நிறுவனமான ஜெய்கா நிறுவனம் சார்பில் அதன் பிரதம பிரதிநிதி டெட்சுயா யமடா திருத்தப்பட்ட கடன் உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டார். இருதரப்பு வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பின் கீழ் உத்தியோகபூர்வ கடன் உரிமையாளர்கள் குழுவின் தலைமையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் நிறைவில் அது தொடர்பான கொள்கை ரீதியிலான இணக்கப்பாடு எட்டப்பட்டது. உத்தியோகபூர்வ கடன் உரிமையாளர்கள் குழுவின் உறுப்பினர்களில் முதலில் மறுசீரமைப்பு இணக்கப்பாட்டுக்கான பரிமாற்ற ஆவணத்தில் ஜப்பான் கைச்சாத்திட்டது. இந்த இணக்கப்பாட்டுக்கு ஏற்ப ஜப்பான் வழங்கியுள்ள 2.5 பில்லியன் அமெரிக்க டாலருக்கான கடன் மறுசீரமைப்புக்கு சந்தர்ப்பம் கிடைத்துள்ளது.
නිල ණය ලබා දෙන්නන්ගේ කමිටුවේ
உத்தியோகபூர்வ கடன் வழங்குநர்களின் குழுவில் 17 நாடுகள் ஒன்றிணைந்து கடன் மறுசீரமைப்பு தொடர்பான இணக்கப்பாட்டிற்கு வந்தோம். அதிலிருந்து நாம் தொடர்ந்தும் கடன் உரிமையாளர்களுடன் கலந்துரையாடினோம். இந்த திட்டத்தை பூரணப்படுத்துவதற்காக ஒவ்வொரு நாடுடன் தனித்தனியாக உடன்படிக்கைக்கு சென்றோம்.
ஜப்பான் அரசாங்கம் மற்றும் அந்நாட்டு அதிகாரிகளுடன் நாம் கலந்துரையாடி இரு நாடுகளுக்கும் இடையிலான உடன்படிக்கையிலேயே இன்று கைச்சாத்திட்டோம். உத்தியோகபூர்வ கடன் வழங்குநர்கள் குழுவில் 17 நாடுகள் அங்கம் வகிப்பதுடன் முதலில் இரு நாடுகளுக்கும் இடையில் ஜப்பானே கைச்சாத்திட்டது. இதற்கமைய ஜப்பானுடன் உத்தியோகபூர்வமாக முன்னர் மேற்கொண்ட கொடுக்கல் வாங்கல்களை மீண்டும் மேற்கொள்ளும் சந்தர்ப்பம் கிடைத்துள்ளது.
අපිට ගනුදෙනු කිරීමේ හැකියාව ලැබෙනවා.
Notes were just signed and exchanged.
கைச்சாத்திட்ட இந்த உடன்படிக்கையினூடாக ஜப்பான் இருதரப்பு அபிவிருத்தி ஒத்துழைப்பு திட்டத்திற்கான கடனை மீள செலுத்துவதற்கான நிபந்தனைகளில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இன்று கைச்சாத்திட்ட உடன்படிக்கையினூடாக இரு நாடுகளுக்கும் இடையில் கடன் மறுசீரமைப்பு செயற்பாடு உத்தியோகபூர்வமாக நிறைவுக்கு வரும் தொடர்பில் ஜப்பான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றது. எம்முடன் இந்த கட்டத்தை அடைவதற்காக இலங்கை மேற்கொண்ட முயற்சிகளை நான் பாராட்டுகின்றேன். இன்று கைச்சாத்திட்ட இந்த உடன்படிக்கை இலங்கையை வளமை நிலைமைக்கு கொண்டு வருவதற்கு மற்றும் சிறந்த வாழ்க்கையை மக்கள் மத்தியில் ஏற்படுவதற்கு முக்கிய காரணமாக அமையும். இலங்கை மிக விரைவில் அனைத்து கடன் மறுசீரமைப்புகளை நிறைவு செய்யும் என நாம் எதிர்பார்க்கின்றோம். அத்துடன் அடுத்த கட்ட அபிவிருத்தி செயற்பாடுகளும் நிலையாக முன்னெடுக்கப்படும் எனவும் நாம் நம்புகின்றோம்.
ஏனைய இருதரப்பு கடன் மறுசீரமைப்புகளையும் பூர்த்தி செய்ய முடியும் என நிதியமைச்சின் செயலாளர் இதன்போது நம்பிக்கை தெரிவித்தார்.
අපි ගොඩාක් දුරට ඉස්සරහට ගිහිල්ලා තියෙනවා.
பிரான்ஸ் விடயத்தில் நாம் அதிகளவில் முன்னோக்கி பயணித்துள்ளோம். ஏனைய நாடுகளின் விடயங்களும் அவ்வாறுதான். மேலும் 16 நாடுகள் உள்ளன. OCC அங்கத்துவம் பெற்ற நாடுகளுடனான கலந்துரையாடல்கள் இடம்பெற்று வருகின்றன. மிக விரைவில் இந்த கடன் மறுசீரமைப்பு நடவடிக்கைகள் நிறைவு செய்ய முடியும் என எதிர்பார்க்கின்றோம். சில மறுசீரமைப்புகளின் போது பொதுமக்கள் அதிகம் பாதிக்கப்பட்டனர். நாடு என்ற வகையில் அது மிகவும் முக்கியமான அர்ப்பணிப்பு மற்றும் மறுசீரமைப்பு என நான் நினைக்கின்றேன். நாடு என்ற வகையில் நெருக்கடியிலிருந்து மீள்வதற்கான கடுமையான மறுசீரமைப்புகளை நாம் மேற்கொண்டுள்ளோம். எனினும் இதனூடாக நாம் அனைத்து நெருக்கடியிலும் இருந்தும் விடுபட்டு விட்டோம் என்பது அர்த்தமல்ல. அனைத்தையும் மறந்துவிட்டு இவை அனைத்தும் அழகானது என நினைக்க முடியாது. நாம் பெற்றுக்கொண்டுள்ள இந்த வெற்றியை உறுதியாக முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும். இந்த மறுசீரமைப்புகளை பாதுகாக்க வேண்டும். எதிர்காலத்தில் மேலும் சில நடவடிக்கைகளை எடுக்க வேண்டி ஏற்படும். அவ்வாறு இந்த பயணத்தை மிகவும் கவனமாக முன்னெடுக்க வேண்டும் என்பதே எனது நிலைப்பாடு.
ගමන යා යුතුයි කියන එක තමයි මගේ අදහස.
போராட்ட காலத்தில் வீடுகளுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்து அப்போதைய அமைச்சர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் பொதுமக்களின் பணத்தில் நிவாரணத்தை பெற்றுக்கொண்டமைக்கு மேலதிகமாக வீடுகளையும் பெற்றுக்கொண்டுள்ளமையை வீடமைப்பு பிரதி அமைச்சர் TB Sarath பாராளுமன்றத்தில் இன்று வெளிக்கொணர்ந்தார். விடயத்துடன் தொடர்புடைய அமைச்சுகளுக்கான செலவினங்கள் தொடர்பான விவாதத்தின் போதே அவர் இதனை கூறினார்.
Case file.
Viyathpura මාවත නිවාස සංකීර්ණයේ මන්ත්‍රී
வியத்புர வீடமைப்பு கட்டட தொகுதியில் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வீடுகளை பெற்றுக் கொடுத்தல். அரகல போராட்ட காலத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களின் வீடுகளுக்கு தீ வைக்கப்பட்டதன் பின்னர் 76 பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வீடுகளை வழங்குமாறு சபாநாயகர் கையெழுத்திட்டு கடிதம் வழங்கியுள்ளார். அந்த வீடுகள் வழங்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் அந்த வீடுகளுக்கு முழுமையான தொகையை செலுத்த முடியாது என பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். அதன் பின்னர் இந்த வீடமைப்பு கட்டட தொகுதியின் B பிளாக்கில் 100 வீடுகள் இருந்தன.
அதில் 76 வீடுகள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்காக ஒதுக்கப்பட்டன. வீடுகள் நிர்மாணிக்கப்படும் போது காணப்பட்ட செலவுகளே அதற்கான நோக்கமாக அமைந்துள்ளது. 10 லட்சம் ரூபாய் என வைத்துக் கொள்வோம். வீடுகள் அமைக்கப்பட்டதன் பின்னர் அதன் பெறுமதி 20 லட்சம் ரூபாவின் 30 லட்சம் ரூபாவை ஒன்றிணைத்து இரண்டாக பிரித்துள்ளனர். அதற்கமைய 100க்கு 25 வீதமான பங்குகளை ஒரு வருடத்தில் செலுத்தி நிறைவு செய்வதற்கும் எஞ்சிய தொகையை 15 வருடங்களில் செலுத்துவதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. சாதாரணமானவர்கள் ஒரு வருடத்தில் முழு தொகையும் செலுத்தி முடிக்க வேண்டும். அதற்கமைய பிரசன்ன ரணவக்கவுக்காக ஒதுக்கப்பட்ட வீட்டுக்கு அவர் 9.9 மில்லியனை செலுத்தியுள்ளார். அவரால் அரசாங்கத்துக்கு 11 மில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் முசம்மில் 3.3 மில்லியன் ரூபாவை செலுத்தியுள்ளார். அவரால் அரசாங்கத்துக்கு 10 மில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டுள்ளது. அதேபோன்று நிமல் பியதிஸ்ஸ 3.3 மில்லியன் ரூபாவை செலுத்தியுள்ளார். அவரால் அரசாங்கத்துக்கு 9.9 மில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டுள்ளது. அதற்கு அடுத்தபடியாக காமினி ஜெயநந்த வலேகுடும் அவரும் அவ்வாறுதான். அவர் 3.3 மில்லியனை செலுத்தியுள்ளார். 9 மில்லியன் அவரால் அரசாங்கத்துக்கு நட்டம் ஏற்பட்டுள்ளது. முன்னாள் சபாநாயகர் அவர் 5.5 மில்லியனை செலுத்தியுள்ளார். அவரால் அரசாங்கத்துக்கு 16 மில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டுள்ளது. காமினி லொகுகே 4 மில்லியனை செலுத்தியுள்ளார். 12 மில்லியன் ரூபாய் அவரால் நட்டம் ஏற்பட்டுள்ளது. குமார்ஸ்ரீ ரத்நாயக்க 3.3 மில்லியன் ரூபாவை செலுத்தியுள்ளார். அவரால் 9.9 மில்லியன் ரூபாய் அரசாங்கத்துக்கு நட்டம் ஏற்பட்டுள்ளது. ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தின் அஜித் நிஷாந்த ராஜபக்ச 4.2 மில்லியன் ரூபாவை செலுத்தியுள்ளார். முன்னாள் பிரதி சபாநாயகர் அனைவருக்கும் மிகவும் நேர்த்தியாக பகிர்ந்துள்ளனர். அவரால் 12.6 மில்லியன் ரூபாய் அரசாங்கத்துக்கு நட்டம் ஏற்பட்டுள்ளது. சிந்தக அமல் மாயாதுன்னே 4.2 மில்லியனை செலுத்தியுள்ளார். அவரால் அரசாங்கத்துக்கு 12 மில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டுள்ளது. அதேபோன்று சஜித் ஜெயதிலக்க 4.6 மில்லியனை அரசாங்கத்துக்கு செலுத்தியுள்ளார். அவரால் 13 மில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டுள்ளது. சமிந்த ஜானக திஸ்ஸ குட்டி ஆரச்சி 4.1 மில்லியன் ரூபாவை செலுத்தியுள்ளார். அவரால் 12 மில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டுள்ளது. அம்பாறை மாவட்டத்தின் வீரர் வீரசிங்க அவர் 4.2 மில்லியனை செலுத்தியுள்ளார். அவரால் 12 மில்லியன் ரூபாய் அரசாங்கத்துக்கு நட்டம் ஏற்பட்டுள்ளது. அசங்க சஞ்சீவ நவரத்ன 3.3 மில்லியன் ரூபாவை செலுத்தியுள்ளார். 9.9 மில்லியன் ரூபாய் அவரால் நட்டம் ஏற்பட்டுள்ளது. பண்டார ஹேரத் 4.2 மில்லியன் ரூபாவை வீட்டுக்காக செலுத்தியுள்ளார். அவரால் 12 மில்லியன் ரூபாய் அரசாங்கத்துக்கு நட்டம் ஏற்பட்டுள்ளது. அனுராதபுரத்தின் SM Chandrasena 4.6 மில்லியனை செலுத்தியுள்ளார். 13 மில்லியன் ரூபாய் அவரால் அரசாங்கத்துக்கு நட்டம் ஏற்பட்டுள்ளது. தேவகே பிரியந்த அசோக்க 4.1 மில்லியனை செலுத்தியுள்ளார். அவரால் 12 மில்லியன் ரூபாய் அரசாங்கத்துக்கு நட்டம் ஏற்பட்டுள்ளது. மற்றும் ஒருவர் இருக்கின்றார். சட்டத்தரணி பிரேமநாத் சமிந்த தொலவத்த நாளாந்தம் கோட் அணிந்து கொண்டு நீதிமன்றத்துக்கு செல்லும் ஒருவர் 4.1 மில்லியனை மாத்திரமே செலுத்தியுள்ளார். அவரால் 12 மில்லியன் ரூபாய் அரசாங்கத்துக்கு நட்டம் ஏற்பட்டுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் முஷாரப் SA Semasinghe முன்னாள் நிதி அமைச்சர் 4.6 மில்லியனை மாத்திரமே செலுத்தியுள்ளார். 13.8 மில்லியன் ரூபாய் அவரால் அரசாங்கத்துக்கு நட்டம் ஏற்பட்டுள்ளது. சாந்த பண்டார 4.1 மில்லியனை செலுத்தியுள்ளார்.
12.5 மில்லியன் ரூபாய் அவரால் அரசாங்கத்துக்கு நட்டம் ஏற்பட்டுள்ளது. கூறுவதற்கு நேரம் போதாது. 76 பேர் பட்டியலில் இருக்கின்றனர். 26 பேரின் பெயர்களை நான் சபையில் சமர்ப்பிக்கின்றேன்.
ගරු ඇමතුමා අපි දැනගන්න.
கௌரவ அமைச்சரே, அந்த பட்டியலில் நிவாரணம் பெற்றவர்களும் இருக்கின்றனரா?
මෙතන ඉන්න වන්දි ගත්තු අය.
நிவாரணம் பெற்றவர்களும் இதில் இருக்கின்றனர். நிவாரணத்தையும் பெற்றுள்ளனர். வீடுகளுக்கான காப்புறுதியையும் பெற்றுள்ளனர். இதற்கு மேலதிகமாக அரசாங்க வீடுகளையும் குறைந்த விலைக்கு பெற்றுள்ளனர். அவர்களின் வீடுகளுக்கு உண்மையில் தீ வைக்கப்பட்டதா என்பதும் தெரியாது. ஜன்னல் ஒன்று தீ வைக்கப்பட்டிருக்கும் வீடொன்றை பெற்றுள்ளனர். அவ்வாறே பொதுமக்களின் பணத்தை பெற்றுள்ளனர். இவ்வாறான தகவல்கள் பகிரங்கப்படுத்தப்படுவதனால் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் குழப்பமடைந்துள்ளனர். அந்த சந்தர்ப்பத்தில் அமைச்சரவையும் பாராளுமன்றமும் அதற்கு அனுமதி வழங்கியுள்ளது. திருடுவதற்கான சூழல் சட்ட ரீதியாக ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இவற்றை நாம் நிறுத்தியுள்ளோம். 76 வீடுகளை பெற்றுக் கொண்டுள்ளோம். 26 பேர் பெற்றுள்ளனர். எஞ்சியவற்றை நிறுத்தியுள்ளோம். இதற்கு எதிராகவும் சட்ட ரீதியாக செயற்பட எதிர்பார்க்கின்றோம்.
අපි නීත්‍යානුකූලව කටයුතු කරන්න බලාපොරොත්තු වෙනවා.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிரத்யேக இல்லத்துக்கு அருகில் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலுக்கு எதிராக நியூஸ் ஃபர்ஸ்ட் ஊடகவியலாளர்கள் 8 பேர் தாக்கல் செய்துள்ள அடிப்படை உரிமை மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உயர்நீதிமன்றம் இன்று தீர்மானித்தது. 2022ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 9ஆம் தேதி பொதுமக்களின் போராட்டத்தின் பொழுது ரணில் விக்ரமசிங்கவின் பிரத்யேக இல்லத்துக்கு அருகில் செய்தி சேகரிப்புக்காக சென்ற நியூஸ் ஃபர்ஸ்டின் ஊடகர்கள் மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது.
ரணில் விக்ரமசிங்கவின் பிரத்யேக இல்லத்துக்கு அருகில் நடத்தப்பட்ட தாக்குதலில் காயமடைந்த சரசி பீரிஸ், வருண சம்பத், ஜனித மெண்டிஸ், ஜூடின் சிந்துஜன், காளிமுத்து சந்திரன், இமேஷ் சதர்லண்ட், W Weerakoon, Lahiru Madushanka Arachchi ஆகிய ஊடகவியலாளர்கள் உயர்நீதிமன்றத்தில் குறித்த அடிப்படை உரிமை மனுவை தாக்கல் செய்துள்ளனர். இந்த மனு ஷிரான் குணரத்ன, ஜனாக் டிசில்வா, சம்பத் பி அபேகோன் ஆகிய உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ரொமேஷ் லியனகே, சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் நிசாம் ஜமால்தீன், போலீஸ் விசேட அதிரடிப்படையின் கட்டளை அதிகாரி, போலீஸ் மாதிபர் மற்றும் சட்டமாதிபர் உள்ளிட்ட 8 பேர் மனுவில் பிரதிவாதிகளாக பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளனர். அரசியலமைப்பின் 11வது சரத்துக்கு அமைய சித்திரவதையிலிருந்து விடுதலை, 12(1) மற்றும் 12(2) சரத்துக்களுக்கு அமைய சமத்துவத்துக்கான உரிமை மற்றும் பாகுபாட்டிலிருந்து விடுதலை, 14(1) ஆ சரத்தின் கீழ் கருத்து சுதந்திரம் உள்ளிட்ட பேச்சு மற்றும் கருத்து வெளியிடுவதற்கான உரிமை, 14(1) உ சரத்தின் கீழ் எந்தவொரு சட்டப்பூர்வமான தொழில், வர்த்தகம், வணிகம் அல்லது நிறுவனத்தில் பணியாற்றும் சுதந்திரம் ஆகிய அடிப்படை உரிமைகளுக்கு அமைய இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டது. மனு மீதான விசாரணைக்கு அனுமதி வழங்கிய உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் குழாம் விடயங்களை முன்வைப்பதற்காக அக்டோபர் மாதம் 29ஆம் திகதி மனுவை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள திகதியிட்டனர். நியூஸ் ஃபர்ஸ்ட் ஊடகவியலாளர்கள் சார்பில் சட்டத்தரணி சாரிகா வணிகபதுகேவின் ஆலோசனைக்கு அமைய ஜனாதிபதி சட்டத்தரணி உதித்த இகலஹேவா, NK Ashok Baran, Damitha Karunaratne மற்றும் மியூரு இகலஹேவா ஆகிய சட்டத்தரணிகள் குழாத்தினர் ஆஜராகியிருந்தனர்.
அல் ஜசீராவின் Head to Head நேர்காணலில் பங்கேற்ற முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்த கருத்துகள் தொடர்பில் சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க பாராளுமன்றத்தில் இன்று கருத்து வெளியிட்டார்.
கௌரவ சபாநாயகரே, மிகவும் கவலைக்கிடமான செய்தியொன்றினூடாகவே இன்றைய விவாதத்தை ஆரம்பிக்க வேண்டியுள்ளது. அண்மையில் இடம்பெற்ற விபத்து தொடர்பில் கருத்து தெரிவிக்க எண்ணுகின்றேன். ஃபெராரி அனுமதி பத்திரம் இருப்பதாக கூறிய ஒருவர் அல் ஜசீராவிடம் சிக்கி கிழித்தெறியப்பட்டுள்ளார். அவரது மூளை பாரிய அளவில் சேதமடைந்துள்ளது. சில நகைச்சுவை கதைகளையும் கூறுகின்றார். எனவே போக்குவரத்து அமைச்சுக்கான விவாதத்தின் போது ஃபெராரி அனுமதி பத்திரம் வைத்திருப்பவர் மீது ஏற்படுத்தப்பட்டுள்ள விபத்து தொடர்பில் கவலை தெரிவிக்க விரும்புகின்றேன்.
අකරතැබ්බේ ගැන.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் அல் ஜசீரா ஊடகவியலாளர் மெஹிதி ஹசன் நடத்திய Head to Head நேர்காணல் நேற்று ஒளிபரப்பப்பட்டது. இதன்போது அல் ஜசீரா ஊடகவியலாளர் மெஹிதி ஹசன் ரணில் விக்ரமசிங்கவிடம் பட்டலந்த சித்திரவதை மற்றும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் பலமுறை எழுப்பிய கேள்விகள் தற்போது பேசுபொருளாகியுள்ளன. 1980ஆம் ஆண்டு காலப்பகுதியில் மக்கள் விடுதலை முன்னணியுடன் தொடர்புடைய உறுப்பினர்கள் சிலரை சட்டவிரோதமாக தடுத்து வைத்து சித்திரவதை செய்து கொலை செய்த சம்பவத்தின் முக்கிய சூத்திரதாரி ரணில் விக்ரமசிங்க என மெஹிதி ஹசன் கேள்வி எழுப்பியிருந்தார். பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கையை அவர் மேற்கோள் காட்டியதுடன் BBCயின் முன்னாள் ஊடகவியலாளர் பிரான்சிஸ் ஹரிசன் அறிக்கையின் நகலையும் காண்பித்து தனது கருத்தை வெளிப்படுத்தியிருந்தார்.
I'm flabbergasted. I mean, I have a copy of the report here. It says printed by the order of the government. I'm sorry, but there is a report.
அது தொடர்பான அறிக்கை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவில்லை என்பதால் இந்த குற்றச்சாட்டை தாம் முற்றாக நிராகரிப்பதாக நேர்காணலின் போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருந்தார். நேற்று பிற்பகல் அவசர ஊடக சந்திப்பை ஏற்பாடு செய்த ரணில் விக்ரமசிங்க நேர்காணலில் 2 மணித்தியாலங்கள் தாம் தெரிவித்த கருத்துகள் முறையாக உள்ளடக்கப்படவில்லை என குற்றச்சாட்டியிருந்தார்.
சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகள் 8 பேருக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. போலீஸ் ஆணைக்குழுவின் அனுமதிக்கு அமைய இடமாற்றங்கள் வழங்கப்பட்டுள்ளன. சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் PMKD பலிஸ்கார குற்ற புலனாய்வு திணைக்களத்திலிருந்து நிதி குற்ற விசாரணை பிரிவின் பணிப்பாளராக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் CP Medawala அமைச்சுக்களுக்கான பாதுகாப்பு பிரிவிலிருந்து விசேட பாதுகாப்பு பிரிவின் பணிப்பாளராக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். மனித பிரிவின் பணிப்பாளராக கடமையாற்றிய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் AA எதிரிமான காலி பிராந்தியத்துக்கு பொறுப்பான அதிகாரியாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். KGPB Samarapala, SMKC Thilakaratne, PG Darshana, LAD Ratnaweera, KN Gunawardena உள்ளிட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர்களுக்கும் இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் அறிவித்துள்ளது.
News First. மக்களுடன்.
பரந்தன் ரசாயன வலயம் மீண்டும் கட்டியெழுப்பப்படும் என கைத்தொழில் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவிக்கின்றார். வடக்கு மாகாணத்தில் முன்னெடுக்கப்படுகின்ற அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பில் ஆராய்வதற்காக வடமாகாணத்துக்கு விஜயம் செய்திருந்த போதே அமைச்சர் இதனை தெரிவித்தார்.
வடமாகாணத்தில் முன்னெடுக்கப்படுகின்ற அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பாக ஆராய்வதற்கான ஒரு அங்கமாக கிளிநொச்சி பரந்தன் ரசாயன தொழிற்சாலைக்கு கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி சென்றிருந்தார். இதன்போது குறித்த ரசாயன தொழிற்சாலையை மீள ஆரம்பிப்பது தொடர்பில் அதிகாரிகளுடன் கலந்துரையாடினார்.
අපේ අයවැය යෝජනාවක්ම තියෙනවා.
பரந்தன் பகுதியில் ரசாயன வலயத்தை ஆரம்பிப்பதற்கு எமது வரவு செலவு திட்டத்தில் யோசனை உள்ளது. ஏனென்றால் முன்னர் இங்கொரு ரசாயன வலயம் ஒன்று இருந்துள்ளது. பரந்தன் ரசாயன உற்பத்தி என்பது இலங்கையை பொறுத்தவரை பிரசித்தி பெற்ற நிறுவனமாகும். ரசாயன உற்பத்தி தொழிற்சாலை பரந்தனில் உள்ளது என நாம் கல்வி கற்கும் காலத்திலேயே அறிந்திருந்தோம். ஆனால் இன்று இல்லை. இது முற்றாக வெற்றுக்காணியாக காணப்படுகின்றது. ஆனால் இந்த வெற்று பூமியை மீண்டும் கட்டியெழுப்ப முயல்வோம். இது தொடர்பில் புதிய முதலீட்டாளர்களை அழைக்க வேண்டும். வெளிநாட்டிலிருந்தே சில ரசாயனங்கள் இன்னமும் கொண்டு வரப்படுகின்றது. ஆனால் இந்த இடத்தை நாங்கள் அடையாளம் கண்டு இதனை அபிவிருத்தி செய்ய எதிர்பார்க்கின்றோம். ஏனென்றால் இது வரவு செலவு திட்டத்தில் யோசனையாக முன்வைக்கப்பட்டுள்ளது.
අවශ්‍ය කටයුතු අපි ඉදිරි කාලෙදී සිද්ධ කරනවා.
இதனிடையே கிளிநொச்சி ஆனையிறவு உப்பு உற்பத்தி நிறுவனத்திற்கு சென்றிருந்த கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி உப்பு உற்பத்தியின் முன்னேற்றம் தொடர்பில் ஆராய்ந்தார். இதன்போது கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் ஹர்ஷன சூரியபெரும, தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள், தேசிய உப்பு உற்பத்தி நிறுவனத்தின் தலைவர், கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் உள்ளிட்ட பலரும் பிரசன்னமாக இருந்தனர்.
நாங்கள் காலாகாலமாக சொல்லிக் கொண்டுகின்ற வார்த்தை, இலங்கை சூழ கடல் இருக்கின்றது, இருளுமை கடல் இருக்கின்றது, அந்த கடலிலே உப்பு இருக்கின்றது. ஆனால் இன்றைக்கு நாங்கள் அனைத்தையுமே இறக்குமதி செய்கின்ற ஒரு நிறுவனமாக அல்லது ஒரு தொழில்துறையாக மாறியிருக்கின்றது. இந்த நிலைமையிலிருந்து இதை மாற்றியமைக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. கிளிநொச்சியின் மகிமையை மீண்டும் உயர்த்துகின்ற ஒரு செயற்திட்டமாகவே இந்த செயற்திட்டத்தை நாங்கள் முன்னெடுக்க உள்ளோம். இலங்கையிலிருந்து வெளிநாடுகளுக்கும் உப்பு ஏற்றுமதி செய்கின்ற நாடாக மாறும் என்பது இப்பொழுது இதுகளை அவதானிக்கின்ற பொழுது எங்களுக்கு நன்று புலப்படுகின்றது.
அவிசாவல்லை முதல் ரத்தினபுரி வரையிலான ரயில் மார்க்கத்தை விஸ்தரிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சரும் சபை முதல்வருமான பிமல் ரத்நாயக்க பாராளுமன்றத்தில் இன்று தெரிவித்தார். சுற்றுலா பயணிகளுக்காக நானுஓயா முதல் நுவரெலியா வரை ரயில் சேவையை முன்னெடுப்பதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார்.
ඒ නිසා අපි මුලින්ම බලනවා ජනතාවට ඉතා හොඳ ප්‍රවාහන සේවයක් ලබා දීම තමයි අපි මේ අමාත්‍යාංශයේ කාර්යභාරය.
பொதுமக்களுக்கு சிறந்த போக்குவரத்து சேவையை பெற்றுக் கொடுப்பதே எமது அமைச்சின் நோக்கம். ஒரு விடயத்தை கூறுவதில் மகிழ்ச்சி அடைவதோடு ஜனாதிபதிக்கும் நன்றி தெரிவிக்கின்றேன். ரத்தினபுரி மாவட்ட மக்களுக்கு நீண்ட நாள் கனவு ஒன்று இருக்கிறது. அவிசாவெல்ல முதல் ரத்தினபுரி வரையான ரயில் வீதியை நீடிப்பதற்கு நாம் தீர்மானித்துள்ளோம். அதற்காக நிதியையும் ஒதுக்கியுள்ளோம். இந்த வருடம் அதற்கான செயற்பாடுகளை செய்வதற்கு திட்டமிட்டுள்ளோம். கடந்த காலத்தில் நானுஓயா முதல் நுவரெலியா வரையான ரயில் சேவை முன்னெடுக்கப்பட்டது. பொது போக்குவரத்துக்காக அல்ல.
நானுஓயா முதல் நுவரெலியா வரையான ரயில் பாதையை புனரமைக்க முடியுமா என்பது தொடர்பில் ஆராய்ந்து சுற்றுலா நிறுவனங்களுக்கும் தனியார் நிறுவனங்களுக்கும் அதற்கான வாய்ப்பை பெற்றுக் கொடுக்க எதிர்பார்க்கின்றோம். அது பொது போக்குவரத்து ரயில் சேவையாக அமையாது, சுற்றுலா பயணிகளுக்கான ரயில் சேவையாகவே அமையும். கௌரவ சபாநாயகரே, வடக்கு ரயில் மார்க்கத்தை அமைப்பதற்கு நாம் 8000 மில்லியனை ஒதுக்கியுள்ளோம். மின்சார கம்பியிலேயே சோசலிசம் பயணிப்பதாக 1917ஆம் ஆண்டு சோவியத் புரட்சியின் பின்னர் லெனின் கூறியிருந்தார். வட்டுவாகல் பாலத்தினூடாக வடக்கில் உள்ள சிறிய கிராமங்களில் அமைக்கப்படும் வீதிகளூடாகவே வடக்குக்கான அன்பும் சகோதரத்துவமும் அடங்கியிருக்கிறது என்பதை அனுர சகோதரரின் வரவு செலவு திட்டத்தில் என்னால் கூற முடியும். அதனை நாம் செய்வோம்.
වට්ටුවාකල් පාලමෙන් එගොඩ වෙලා උතුරේ තියෙන පුංචි දුප්පත් ගම්මානවල හදන අපි පුංචි පාරවල් දිගේ කියලා. අපි ඒක කරනවා.
பருவகால பயணச்சீட்டுடன் பயணிக்க முற்பட்ட பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் செல்ல மறுத்த நுவரெலியா பகுதியைச் சேர்ந்த பஸ் நடத்துனர் தற்காலிகமாக பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இதன் பிரகாரம் குறித்த பஸ் நடத்துனர் தொடர்பிலான விசாரணைகள் நிறைவடைந்ததன் நிலையில் அவரை தற்காலிகமாக பணி நீக்கம் செய்வதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சர் பாராளுமன்றத்தில் இன்று தெரிவித்தார்.
பாடசாலை நிறைவுற்றதன் பின்னர் கினிக்கத்தேன பகுதியில் நடைபெற்ற மேலதிக வகுப்பில் பங்கேற்ற பின்னர் வீடு செல்லும் போது கினிக்கத்தேன கடவள வரை பருவகால பயணச்சீட்டுடன் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ்ஸில் ஏறிய மாணவர்களை பஸ் சாரதி இறங்குமாறு கூறியுள்ளார். பஸ் நடத்துனரினால் மாணவர்கள் பஸ்ஸில் இருந்து இறக்கிவிடப்படும் போது ஒளிப்பதிவு செய்யப்பட்ட காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளன.
ඔයා බස් එක නේ නේ. මේක ඔයා බස් එක නේ නේ.
මගේ තමයි නැත්තම් උඹලගේද මේක? අපි තමයි ආණ්ඩු ගවර්න්මන්ට් වලට හදාන මේක කරන්නේ අපි තමයි.
මේ ගවර්න්මන්ට් බස් නේ. මේ ගවර්න්මන්ට් බස් එක මම සීසන්
இது தொடர்பில் இன்றைய சபை அமர்வின் போது விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சரினால் தெளிவூட்டப்பட்டது.
සමාජ මාධ්‍යවල යම්කිසි විශාල සංවාදයක් තිබෙනවා. ඒ
நுவரெலியா பிரதேசத்தில் பாடசாலை மாணவர்கள் சிலர் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ்ஸில் ஏறிய போது அந்த பாடசாலை மாணவர்களை பஸ்ஸிலிருந்து இறங்குமாறு அந்த பஸ்ஸின் நடத்துனர் கூறிய விடயம் தொடர்பான காணொலி சமூக வலைதளங்களில் பகிரப்படுகிறது. பற்றுச்சீட்டை பெற்றுக் கொண்டுள்ள சகல பாடசாலை மாணவர்களும் தனியார் துறையினரும் கட்டாயமாக இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ்ஸில் பயணிப்பதை பொறுப்பேற்க வேண்டும் என நாம் ஒரு தீர்மானத்தை எடுத்துள்ளோம். அந்த சம்பவம் தொடர்பில் ஒரு விடயத்தை தெளிவுபடுத்த வேண்டியுள்ளது. சிரேஷ்ட முகாமைத்துவத்தினால் அந்த பஸ்ஸின் நடத்துனர் சகல பணிகளிலிருந்தும் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். விசாரணைகள் நிறைவு பெறும் வரை அவரை மீண்டும் பணியில் உள்வாங்காதிருப்பதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. எனவே முறையற்ற விதத்தில் செயற்பட்ட அவருக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுத்துள்ளோம். இந்த விடயம் தொடர்பில் மாணவர்களிடம் மன்னிப்பு கோருகின்றோம்.
තීන්දුව අරගෙන තිබීදීත් මේ සිදුවෙච්ච සිදුවීම් පිළිබඳ අපේ දරුවා.
The Local Government Election Sri Lanka 2025.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு தற்போது அனைத்து கட்சிகளும் தயாராகி வருகின்றன.
சில கட்சிகள் கூட்டணி அமைப்பதற்கான கலந்துரையாடல்களிலும் ஈடுபட்டு வருகின்றன.
மேலும் சில கட்சிகள் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களை தேடும் பணிகளில் ஈடுபட்டுள்ளன.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன களுத்துறை மாவட்டத்தில் 17 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான கட்டுப்பணத்தை இன்று செலுத்தியது.
Sri Lanka பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தலைமையில் இன்று கட்டுப்பணம் செலுத்தப்பட்டது.
ඉතාම ශක්තිමත් ආකාරයෙන් මුහුණ දෙනවා. මං හිතන්නේ ප්‍රතිඵල ආවහම තේරෙයි.
மிகவும் பலமாக நாம் எதிர்கொள்கின்றோம். பெறுபேறுகள் கிடைத்தவுடன் புரியும்.
මොකද ජනතාව ඉන්නේ කේන්තියෙන්.
ஏனெனில் மக்கள் கோபத்துடன் உள்ளனர்.
මේ තත්ත්වය යටතේ අපි හිතනවා ඉදිරියේදී නැවතත් මේ රටට ආදරය කරපු මේ රටේ ප්‍රගතිශීලී ජනතාව මේ රට දියුණු කරන්න ඕනේ, තමන්ගේ දරුවන්ට යහපත් හෙටක් හදන්න ඕනේ කියලා හිතන ජනතාව නැවතත් අපි සමග එකතු වෙනවා කියන කටයුත්ත පේන්න තියෙනවා.
இந்த நிலைமையின் கீழ் எதிர்காலத்தில் மீண்டும் இந்த நாட்டை அன்பு செய்த இந்த நாட்டின் முற்போக்கான மக்கள் இந்த நாட்டினை அபிவிருத்தி செய்ய வேண்டும், சிறந்த நாளையை உருவாக்க வேண்டும் என நினைக்கும் மக்கள் மீண்டும் எம்முடன் இணைவார்கள் என்பது எமக்கு தெரிகின்றது.
திறமையான மற்றும் செயற்திறன் கொண்ட முதலீடுகளில் கவனம் செலுத்தி எதிர்காலத்தில் நாட்டின் தேசிய பொருளாதாரத்துக்கு பாரிய பங்களிப்பை வழங்கும் நிறுவனமாக காப்புறுதி கூட்டுத்தாபனத்தை மாற்ற வேண்டுமென ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார்.
இலங்கை காப்புறுதி கூட்டுத்தாபன அதிகாரிகளுடன் ஜனாதிபதி செயலகத்தில் இன்று நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். இலங்கை காப்புறுதி கூட்டுத்தாபனத்தின் தற்போதைய செயற்பாடு நடவடிக்கைகள் குறித்து இதன்போது மீளாய்வு செய்யப்பட்டதுடன் இலங்கை காப்புறுதி கூட்டுத்தாபனம் நட்டத்தை சந்தித்தால் அதில் முதலீடு செய்துள்ள மக்களை நேரடியாக பாதிக்கப்படுவார்கள் என்பதால் முறையான முகாமைத்துவத்தினூடாக அதனை அதிக லாபம் ஈட்டும் அரசு நிறுவனமாக பேண வேண்டும் எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார்.
யாழ் சென்ட் ஜான்ஸ் கல்லூரி, யாழ் மத்திய கல்லூரி அணிகளுக்கு இடையிலான 118வது வடக்கின் பெருஞ்சமர் கிரிக்கெட் தொடரின் இரண்டாவது நாள் ஆட்டம் இன்று நடைபெற்றது.
வடக்கின் பெருஞ்சமர் என வர்ணிக்கப்படும் யாழ் மத்திய கல்லூரிக்கும் யாழ் சென்ட் ஜோன்ஸ் கல்லூரிக்கும் இடையிலான வருடாந்த கிரிக்கெட் சமர் நேற்று ஆரம்பமானது. போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய யாழ் மத்திய கல்லூரி அணி 131 ஓட்டங்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. தனது முதல் இன்னிங்ஸில் துடுப்படுத்தாடிய யாழ் சென்ட் ஜோன்ஸ் கல்லூரி அணி 181 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. 50 ஓட்டங்கள் பின்னிலையுடன் தனது இரண்டாம் இன்னிங்ஸை ஆரம்பித்த யாழ் மத்திய கல்லூரி அணி இன்றைய ஆட்ட நேர முடிவில் 8 விக்கெட் இழப்புக்கு 135 ஓட்டங்களை பெற்றது.
Shakti Provincial First.
பிரதான அனுசரணை.
எல்லா வலிகளுக்கும் ஸ்ப்ரே பண்ண முடியும். சித்தாலேப்ப பரம்பரையாக நம்பிக்கையை வென்ற வலி நிவாரணி.
146வது நீல வர்ணங்களின் சமர் என அழைக்கப்படும் கொழும்பு ராயல் மற்றும் கல்கிசை சென்ட் தோமஸ் கல்லூரிகளுக்கு இடையிலான கிரிக்கெட் போட்டியின் இரண்டாம் நாள் ஆட்டம் இன்றாகும்.
கொழும்பு SSC மைதானத்தில் இந்த போட்டி நடைபெறுகின்றது. போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய கொழும்பு ரோயல் கல்லூரி அணி 7 விக்கெட் இழப்புக்கு 319 ஓட்டங்களை பெற்றபோது தமது முதல் இன்னிங்ஸை இடைநிறுத்தியது. பதிலுக்கு துடுப்படுத்தாடிய கல்கிசை சென்ட் தோமஸ் கல்லூரி விக்கெட் இழப்பின்றி 32 ஓட்டங்களை பெற்ற நிலையில் இன்றைய ஆட்டத்தை ஆரம்பித்தது. முதலாவது விக்கெட்டுக்காக 69 ஓட்டங்கள் பெறப்பட்டது. அவினாஷ் பெர்னாண்டோ 50 ஓட்டங்களை பெற்றார்.
சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய தினேத் குணவர்தன 119 ஓட்டங்களை பெற்றார். இன்றைய நாள் ஆட்ட நேர நிறைவில் கல்கிசை சென்ட் தாமஸ் கல்லூரி அணி சகல விக்கெட்டுகளையும் இழந்து 302 ஓட்டங்களை பெற்றது. தொடர்ச்சியாக 16வது தடவையாகவும் நீலவர்ணங்களின் மோதல் வருடாந்த கிரிக்கெட் போட்டிக்கு MTV MBC ஊடக வலையமைப்பு ஊடக அனுசரணை வழங்குகின்றது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 8 மணி பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன.
எமது அடுத்த பிரதான செய்தி இரவு 10 மணிக்கு எதிர்பாருங்கள்.
வணக்கம்.
வணக்கம்.